Baakiyalakshmi அப்கமிங் எபிசோடில் செல்விகிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, இது மாதிரி உன் வீட்டுக்காரு காலையில் வந்தார் செல்வி, வந்து வீட்டில் ஒரே பிரச்சனை, எல்லாரும் உன் வீட்டுக்கார்ட்ட சண்டைக்கு போகிறாங்க, அது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை, உன் பையனை அடித்தது கண்டிப்பாக மிகப்பெரிய தப்பு, அதுக்காக நியாயம் கேட்டு தான் உன் வீட்டுக்காரு எங்கள் வீட்டுக்கு வந்தார். ஆனால் எல்லாருமே ஆகாஷ் தான் தப்பு பண்ணிட்டான், எல்லா தப்புக்கும் காரணம் ஆகாஷ் தான் அப்படின்னு எல்லாரும் சண்டை போகிறாங்க. அது என்னால் ஏற்றுக்க முடியல, இருந்தாலும் அது அவங்களுக்கு புரியலை. அதனால் உங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு கேட்டு சொல் கேள்வி செல்வி அப்படின்னு சொல்ல, என்னக்கா பெரிய வார்த்தைலாம் பேசுகிற, ஏன்க்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, அவர் ஏதோ ஆதங்கத்தில் சண்டை போட்டிருப்பாருக்கா, அவருக்கு என் மேலேயும் என் பிள்ளைங்க மேலேயும் அளவு கடந்த பாசம் இருக்குக்கா, ஆனால் என்ன அவரால் ஒழுங்காக வேலைக்கு போக முடியல, அது ஒன்று மட்டும் தான்க்கா குறை, மற்றபடி என் குடும்பத்தில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லைக்கா, அவர் நல்லவர் தான்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, உடனே பாக்கியா புரியுது செல்வி, தான் பையனை அடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சவதும் அந்த அளவுக்கு கோவப்பட்டு தனி ஆளாக வந்து என் வீட்டில் பிரச்சனை பண்ணார், அப்பயே புரிஞ்சு போச்சு அவர் பிள்ளைங்க மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காருன்னு. அதனால் நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன், ஏன்னா பெத்த புள்ளைய அடித்தா யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும், அதே தான் அவரும் பண்ணார். ஆனால் என்ன, என் வீட்டில் இருக்கவங்க தான் யாருமே அதை சரியாக புரிஞ்சுக்க மாட்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இனியா நல்லவ, ஆனால் ஆகாஷ் கெட்டவன் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீ உன் வீட்டுக்கார அழைச்சிட்டு வா செல்வி, நான் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசி அவருக்கு இது தெரியாமல் நடந்த ஒரு பிரச்சனை தான் சொல்லி புரிய வைக்கணும், இல்லைனா இந்த பிரச்சனை இருக்க இருக்க நீண்டுக்கிட்டே போகும், இதை அப்படியே பெருசாக விட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனை தான் செல்வி அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட, அவர் ஒன்றும் உன்கிட்ட சரிசமமாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லவும் பாக்கியா ஒன்று, இல்லை செல்வி, நான் அவர்கிட்ட நேராக பார்த்து மன்னிப்பு கேட்கணும், அவர்கிட்ட பேசணும், நீ அவரை அழைச்சிட்டு மட்டும் வா, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்ல, உடனே செல்வியும் போயிட்டு அவங்க புருஷனை ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரவும் பாக்கியா அவங்கள வணக்கம் வச்சு உட்கார வைக்கிறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, இது மாதிரி உங்கள் பையனும் என் பொண்ணும் லவ் பண்ணாங்க தான், ஏதோ வயசு கோளாறு அப்படி பண்ணிட்டாங்க, ஆனால் அதுக்காக என் பையன் உங்கள் பையனை வந்து அடித்தது சரின்னு நான் சொல்ல மாட்டேன், தப்பு தான், ஏதோ கோவத்தில் அப்படி பண்ணிட்டான், அதுக்காக மன்னிச்சிருங்க, ஆ ஆகாஷ்க்கு தேவையான மெடிக்கல் செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், அப்படி ஒருவேளை அவனால் பரிச்சை எழுத முடியலன்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் நானே பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் காசை பற்றி கவலைப்படாதீங்க, அதுக்காக அடிச்சுட்டு காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க, என்னால் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில, என் பையனுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் உங்கள்கிட்ட, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, இந்த பிரச்சனையை இருக்க இருக்க பெருசாக்க பெருசாக்க என் பொண்ணுக்கு தான் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போணுச்சுன்னா நாளை பொண்ணை என் பொண்ணை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஒரு மாதிரி பேசுவாங்க, அது சரிப்பட்டு வராது. ஸோ உங்களை என் அண்ணனாக நினச்சி கேட்குறேன், கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு ப்ளீஸ் இந்த பிரச்சனையோட விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்ல உடனே செல்வி புருஷனும் பரவாயில்லம்மா, நான் கூட நீங்கள் என்னமோ திமிரு பிடிச்சவங்கன்னு நினச்சேன், ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அப்படி தான் பேசுகிறாங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப தன்மையாக பேசுகிறீங்க, தப்பு எது சரி எது அப்படின்றத நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இதை தாம்மா நானும் சொல்கிறேன், என்றைக்கா இருந்தாலும் ஊசி சம்மதிச்சா தான் நூல் உள்ளே போக முடியும். அது மாதிரி தான் உங்கள் பொண்ணும் சம்மதிச்சா என் பையனும் சம்மதிச்சா தான் பேசினாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வந்த உடனே என் பையனை மட்டும் காரணம் கட்டுறது தப்பு தானம்மா. அப்படி இருக்கும்போது பெத்த பையனை அப்படி போட்டு அடித்து வச்சா எந்த அப்பனால பார்த்துக்க முடியும் சொல்லுங்கள்? உங்கள் பொண்ணை காதலிக்கிறான் என் பையன் தெரிஞ்ச உடனே அப்பாவும் புள்ளையும் வந்து அடிக்கிறாங்கல்ல, அப்போது அவங்களுக்கு அவ்வளோ பாசம் இருக்குன்னா அடி வாங்கின புள்ளையை பார்த்து நான் எப்படிம்மா அமைதியாக இருக்க முடியும்? அதான் நானும் கோவப்பட்டு வந்து ஏதோ கத்திட்டேன், வார்த்தை விட்டுட்டேன், போலீஸ்லாம் போகணும்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டேன். என்னையும் மன்னிச்சிருங்கம்மா. எனக்கு போலீஸ்கிட்ட போகணும், உங்களை அசிங்கப்படுத்தணும்னு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. நீங்கள் என் குடும்பத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க. நானே வேலைக்கு போகிற நேரத்தில் என் பொண்டாட்டிக்கு தேவையான காசுலாம் கொடுத்து நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, அது எனக்கு தெரியும். அந்த நன்றி கடனுக்காக தாம்மா நான் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கேன். சரிங்கம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்ல கரெக்டாக கோபி அப்போ தான் வராரு. இங்கே ஆகாஷுடைய அப்பா வந்துட்டு போகிறத பார்த்த கோபி செல்வி இங்கே வந்து பாக்கியிட்ட வந்து, பாக்கியா என்ன இது, அவன் எதுக்கு இப்போ இங்கே வந்துட்டு போகிறான்? அவன் காலைல வீட்டில் வந்து அவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணான், ஏதோ போலீஸ் போனால் சொன்னானே, இங்கே வந்து என்ன பண்ணிட்டு போகிறான், மிரட்டிட்டு போகிறானா, நான் என்னன்னு கேட்கவா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க கோபி, இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், நீங்கள் தேவையில்லாத கோவப்பட்டு பிரச்சனையை பெருசாக்காதீங்க. நாலு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இப்போது பக்கத்து வீடு வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் நீங்களும் சரியும் தான். நீங்களும் சரியணும் இந்த விஷயத்த கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக வந்திருக்காது. ஆனால் நீங்கள் என்னமோ பிரச்சனையை சரி பண்ணுற பேரில் அவர்கிட்ட சண்டை போட போய் அவர் அக்கம் பக்கத்து வீட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பிரச்சனை இன்னும் விட்டால் ஊர் ஃபுல்லாக தெரிய வரும், அப்புறம் நாலு பேரை இனியாக பார்க்குறவங்களாம் அதே தப்பான காரணத்தில் தான் பார்ப்பாங்க. என் புள்ள அப்படி ஒரு கொடுமையை அனுபவிக்க நான் விரும்பலை. அதனால தான் அவரை கூப்பிட்டு பொறுமையாக சமாதானமாக பேசிட்டேன். அவரும் சரி இனிமேல் இதை பற்றி யார்ட்டையும் பேச மாட்டேன், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த பிரச்சனையை நீங்கள் அமைதியாக விட்டீங்கனாலே போதும், இந்த பிரச்சனை அமைதியாயிடும். ஆனால் இதை பற்றி பேசி பேசி திரும்ப திரும்ப இனியா மனசில் அதை கஷ்டப்படுத்தாதீங்க. இனியா என் பொண்ணு, அவள் தெளிவாக சொல்லிட்டா இனிமே ஆகாஷ் கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு. அவள் இனிமே படிக்க தான் போகிறா, படித்து நல்லா வேலைக்கு போகிறதுல அவள் ரொம்ப தெளிவாக இருக்கா. அதனால் இந்த விஷயத்த இதோடு விட்டுருங்க. நீங்களும் உங்கள் அம்மாவும் இதை பற்றி பேசி பேசி இனியாவோட மனசை கெடுக்காதீங்க. அதை விட்டுட்டு இனியாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், நிச்சயத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்களா ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இனியா மனசை தயவு செஞ்சு கெடுத்துடாதீங்க. இனியாவுடைய வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. நான் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டு நீங்கள் போங்க. நீங்கள் வீட்டை விட்டு போயிட்டாலே அதுவே போதும். கண்டிப்பாக என் பிள்ளைங்க யாருமே கெட்டு போக மாட்டாங்க, எல்லாருமே நல்லபடியாக ஆளாகி நல்லா செட்டில் ஆகிடுவாங்க அப்படின்னு பாக்கியா கையெடுத்து கும்பிட்றாங்க. கோபி ஒன்று, சரி பாக்கியா, நான் வீட்டோடு போகிறது முடிவு பண்ணிட்டு தான், இல்லைன்னு சொல்ல. இனிமே யார் என்ன சொன்னாலும் சரி, கண்டிப்பாக நான் இங்கே இருக்க மாட்டேன் பாக்கியா. அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் பக்கத்தில் என் ஃப்ரெண்டோட வீடு ஒன்று பார்த்துருக்கேன், அம்மாவையும் அழைச்சிட்டு அங்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ இங்கேருந்து வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக நானும் அம்மாவும் வீட்டில் இருக்க மாட்டோம். சரி, இந்த பக்கமாக வந்தேன், அதான் உன்னை பார்த்து நேரில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் பாக்கியா. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேனா மன்னிச்சுக்கோ. ஏதோ இனியா மேலே இருக்கிற பாசத்தில் தான் அப்படி விஷயத்த நான் பண்ணிட்டேன். அதுக்காக எனக்கு இனியா மேலே அன்பு பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சரி பாக்கியா, என்ன இருந்தாலும் அவள் என் பொண்ணு, என் பாசமான பொண்ணு, அவளை பத்திரமா பார்த்துக்கோ, நான் வரேன் பாக்கியா அப்படின்னு கோபி இனியாவை இனியாவை பற்றி பாக்கியாட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பியும் போகிறாரு.